உலகத்தில் பத்தினி பெண்கள் எல்லாம் மாண்டு மடிந்து விட்டார்கள். ஏட்டில் எழுதி வைத்திருக்கின்றார்கள். நளாயினி, நல்லத்தங்காள், அனுசுயா, சந்திரமதி, பத்தினி பெண்கள் எல்லாம் மாண்டு விட்டார்கள். ஆரணி நிஷா, பத்தினி பெண்கள் எல்லாம் மாண்டு மடிந்து விட்டார்கள்.
பா அவளை பத்தினியா ஊருக்கு நாற்பது ஆம்பளை தேடுற பேரு.
அவருடைய பெயரெல்லாம் ஏட்டில் எழுதி வைக்கின்றார்கள். அப்படி இருக்கும்.
யாராவா? டேய், என்ன வாய் மாதிரி வந்துட்டீங்க? நான் சொன்ன மாதிரியா? டேய், போய் போய் உன் மூச்சு மூச்சு போற போற கம்மியாடி போயா. டேய், நான் பொண்ணு பார்க்க போறேன். இப்ப கல்யாணம் பண்ணி பண்றதுக்குறாங்க.
யாருக்கு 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 பொண்ணு பார்க்க போறீங்க?
என்ன என்ன எடுங்க எடுங்க. நான் எனக்கு பொண்ணு பார்க்க போறீங்க நானா?
கண்ணாடியில் உன் மூஞ்சியை பார்த்துக்கிறே இல்லையா?
ஏன் என்ன ஏன் என்ன பார்க்கலையா? இல்ல, இப்பதான் பொண்ணு பார்க்க போறேன். போய் போய் அதுல நான் போறேன்.
என்ன உனக்கு என்ன வயசு ஆகுது இப்போ?
சரியா?
என்ன வயசு ஆகுது?
சரிதா?
இருபத்தி ரெண்டு வயசு நடப்பா?
ஆ, பதினாறு வயசு தான் நடக்குது எனக்கு.
எவ்வளோ?
பதினாறு வயசு.
பதினாறு வயசு.
அறுபது வயசு ஆகுது உனக்கு பொண்ணு பார்க்குறாங்க இப்போ.
ஆனா அறுபது வேலை பொண்ணு கொடுக்க மாட்டாங்களா?
ஏய்,
ரெண்டாவது மாதிரி பொண்ணு.
ரெண்டாம் அறுபது அறுபது வயசுக்கு.
அப்புறம் நாம என்ன எம்ஜிஆர் போச்சு.
முகத்தை முன்ன வச்சு எழுதிக்கிறான் பாடுற ஆண்டவன் யானோ உனக்கு.
டேய், என்னதா
முகத்தை ஏனோ முன்ன வச்சு எழுதிக்கிறான் பாடுற ஆண்டவன்.
ஏடா முன்னதானா எழுதி வச்சிருப்பான், என்னடா பின்னாடி எழுதி வச்சிருப்பான்?
உன்ன மாதிரி ஆளுக்கு பின்னாடி தான் வச்சிருக்கணும். என் முகத்துல முழிச்சிட்டு போனா உனக்கு பொண்ணு கிடைக்காது அப்படின்னு உன் அனுப்பு.
ஆ ஆ ஆமா.
சின்னதா ஒரு கதை சொல்றேன், அப்புறம் பேசு.
ஏன்னா இப்போ நீ கதை சொன்னாலும் நான் கேட்கணும்.
இப்ப என் முகத்துல முழிச்சிட்டு போனா பொண்ணு கிடைக்காது நீ தானே சொன்ன.
ஆமா,
அதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்றேன் கேளு. ஒரு நாட்டுக்கு மன்னர் சைலண்ட்.
சரி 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 குடியா
நாங்க என்னன்னா கத்திங்கிறோம், இன்னுமா அடங்க மாட்டீங்க.
என்ன பேசுங்க?
உயிர் கொடுத்து கத்திங்கிறோம். நான் மைக்கில் பேசலண்ணா, கொஞ்சம் அமைதியா இருக்கணும் ப்ளீஸ். ஒரு நாட்டுக்கே மன்னர்.
ஆ
அந்த நாட்டு மன்னன் அனுதினமும் எழுந்த உடனே சூரிய உதயத்தை பார்த்த பிறகுதான் அடுத்த வேலையை செய்வார். சூரிய நமஸ்காரம் செய்வார்.
ஆ சூரிய நமஸ்காரம்.
அனைவரும் சூரிய நமஸ்காரம் செய்யணும், அதான் கண் கண்ட தெய்வம்.
ஆ ஆ
அதை விட்டுட்டு மற்றது எல்லாரும் கும்பிடுறீங்க, என்ன பண்ற? சரி போகட்ட விட.
ஆ
அந்த நாட்டு மன்னர் அனுதினமும் சூரிய நமஸ்காரம் செய்வது வழக்கம்.
ஆ
அன்று பார்த்து எழுந்து சூரிய நமஸ்காரம் செய்யலாம்னு போகும்போது என்ன மாதிரி ஒரு பிச்சைக்காரன் எதிரில் வந்துட்டான்.
உன்ன மாதிரி ஒரு பிச்சைக்காரன்.
பிச்சைக்காரன் எதிரில் வந்த உடனே என்னடா இது, சூரிய நமஸ்காரம் பண்ண போன நேரத்துல பிச்சைக்கார முகத்துல முழிச்சிட்டுமே, இன்னைக்கு என்ன நடக்க போதோ தெரியல, அப்பா நீ போடான்ட்டு அவர் கிளம்பிட்டாரு.
ம்
மன்னர் கொஞ்சம் தூரம் போனாரு, கால் தடிக்கு கீழே விழுந்து நெத்தில கொஞ்சம் அடிபட்டுச்சு, கொஞ்சம் ரத்தம் வந்துடுச்சு.
ஆ ஆ மன்னருக்கு. ஆ ரத்தம் வர சீவ வரும்.
உடனே ஒரு கோபம் வந்து, உன்ன மாதிரி ஆளுக்கு அதான் வரும். டேய், ரத்தம் வந்த உடனே ஒரு கோபமும் கூட வந்து விட்டது.
எப்படி போல ஆளு? ஆ
பிச்சைக்கார முகத்துல முழிச்சதுனால நமக்கு அடிபட்டு ரத்தம் வந்தது, அவனை விடக்கூடாது, டேய் அவனை கூட்டின்னு வாங்கடான்னு சொல்லிட்டு கூட்டின்னு வந்து தூக்கு மேடையில ஏற்றிட்டாங்க.
ஆ ஆ தூக்கு மாடியில.
அவனை தூக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க.
சரியா?
யாரு அவன் முகத்துல முழிச்சதுனால மன்னரே தூக்கு தண்டனை கொடுத்துட்டார்.
ஆ ஆ ஆ ஆ
உடனே பிச்சைக்காரன் சிரிச்சான், கலகலகலான்னு சிரிச்சான். என்னடா அவன் தூக்கு மேடை ஏறி போறகிறான், இவன் சிரிக்கிறானே அப்படின்னு கேட்டான்.
ஆ ஆ
மன்னா, என் முகத்துல முழிச்சதால கீழே விழுந்து சற்று அடிபட்டு விட்டது, அதனால என்ன தூக்கு மேடைக்கு அனுப்புறீங்க.
ஆ ஆ சரி சரி சரி.
ஆனா இந்நாட்டுக்கே மன்னர், இந்நாட்டை ஆளக்கூடியவர் மகாராஜா நீங்க, உங்க முகத்துல முழிச்சதுனால நான் தூக்கு மேடைக்கே வந்துட்டேன் பாத்தியா அப்படின்னு கேட்டாராம்.
ஆ ஆ
அப்பதான் புத்தி வந்தது அந்த நாட்டு மன்னருக்கு.
ஆ
யார் முகத்தில் விழிக்கிறோம் என்பது கிடையாது, அவரவர் செய்த பாவ புண்ணியங்கள் அனுபவிக்கிறோம் என்பதை உணர்ந்தாராம்.
ஆ
அந்த மாதிரி என் முகத்துல முழிச்சிட்டு போனா உனக்கு பொண்ணு கிடைக்காத நினைக்காதடா பாவி, நீ செய்த புண்ணியங்கள் நன்றாக இருந்தா உனக்கு பொண்ணு கிடைக்கும்.
ஆ ஆ ஆ ஆ நீ ஏய் நீ அறிவுரை நீ சொல்லணும், அதை நான் கேட்கணும்.
ம் ஆமா, யாரா நீ? இப்போ நான் கேட்டுன்னு தானே இந்த நீ
யாரா கேட்கலாம் எட்டி அடி பழகுது.
அந்த பயம் இருந்தா போதும்.
டேய் உனக்கு என்ன பயப்பட என்னடா
யார் அடிக்க வர அந்த மகன்? ஏய், மூணு கட்டி அடிப்பான், அடிச்சு அப்படி சந்தில வேற மாதிரி வைக்கும். யாரு கிட்ட பேசுறான்?
என்ன கராத்தலாம் காட்டானா எப்பா?
ஏய்,
இல்ல இவன்கிட்ட உசாரதாரண நம்மளுக்கு.
மூணு கட்டி அடிப்பான்.
டேய் இருடா, நான் ஓட உண்மை உன்னால ஓட முடியாது, இப்படிதான் ஓட முடியும்.
யார் தெரியல, ஏன் ஒரு ஏன்டா ஒரு ஏய் உங்களை பாக்குறியா? உனக்கு முன்ன நான் தான் போய் நிற்பேன்.
என்னடா கபி ஆறு என்ன வாதா கபி ஆறா
காலா ஓலி அக்காலா ஓலி. ஏய், ம்,
உக்காரா ஓயா? டேய் நான் அக்கா உனக்கு கொடுத்துக்க கொடுத்துக்கிட்டா நான் இல்லை அக்கா கட்டிங்கிறியா?
அப்படி ஒரு எண்ணங்குதா கொடுக்குறியா?
யாரா? ஐயோ சும்மா ஐவாக்குறா உன் மூஞ்சி அப்படியே கிளி கொஞ்சுது, நாய் நக்குது.
ஏன்டா என்னடா யாரும் அது கூட வராது உன்னாண்ட.
யாரா யாரா?
எத்தனை நாள் ஆச்சு குளிச்சு?
ஒரு நாளைக்கு மூணு மூணு குளிப்ப.
ஒரு நாளைக்கு மூணு முறை சாப்பிட்றது
ஆ வராங்க பாரு, வாங்கிக்காதோ.
நான் மோதண்ணா
சாப்பிட்றது.
அவனுக்கு நான் கொடுக்குறேன், கொடுக்காது போ. ஏன் என்ன
செங்கல் ஒன்று எடுத்து அடிமா முகத்துலயா, அப்பதான் கொடுப்போம்.
ஏன் ஏடா எப்பா?
சரி போடுறே இல்லையடா பிச்சைக்காரமாங்க, போடுறே இல்லை வீடு கட்டுமா?
யாரா இரா எப்பா போடுறேன்டாப்பா.
போடுறா போடுற, வாங்கி போடுறா.
இவன் போடலாத போடுறா பாருங்க.
ஆ வெரி குட். ஏ எங்க போடுறா? எங்க போடுறா? எங்க போடுறா?
வாங்கி போடுறானா போடுங்க வாங்கிங்களா சட்டில் போடுறான்னு சொல்றான்.
எங்க போடுறா? போடுறா. சொல்ற வேலை செய்யலாமா? எங்க சங்கத்தில் சேர்ந்துரும் போல இருக்குது.
யாரா?
இதுதான்
டேய் உங்க சங்கத்துல நான் ஜேர்ந்து வச்சுக்கோ, என் நிலைமை எப்படி தெரியுமா போவான்?
எப்படி
ஐயா ஐயா ஒரு செடி காத்தா என் நிலைமை பாரு. ஏமா ஏமா
வந்துச்சு வந்துச்சு. அதேதான் அதேதான். என் சங்கத்துல உனக்கு வந்து உன்னை நீ சேர்த்துக்கிறேன் கண்டிப்பா, உன்னை உன்னை கண்டிப்பா சேர்த்துக்கிறேன்.
ஏய் தூரம் போடா, டேய் தூரம் போடா. யாரா? என்ன என்ன மட்டும் கேட்காதா, என்ன மட்டும் கேட்காதா, என் பொண்டாட்டி என் புள்ள குட்டி பார்த்து சேர்த்துக்கோ.
ஒரு நாளைக்கு மூணு முறை கூலி. வேற யார் சேர்க்கலாம்? அவங்க என்னடா பாவம் பண்ணாங்க பாவி, அவங்க என்னடா பாவம் பண்ணாங்க?
இப்ப நீதான் சொன்ன
டேய் போகட்டும் விட, மூணு நாளைக்கு கூலி வந்துச்சுடாப்பா.
அட்டாக் அட்டாக் ஆகுது.
அட்டாக் ஆகுது இப்பதான்
என்ன சார் ஊருது உடம்பெல்லாம் ஆரம்பமாதா
ஆரம்பம். அதேதான்
அவர் தோட்டத்தில் வந்துடுச்சு, இப்பதான் ஆரம்பிக்குது.
வந்துச்சு.
ஆரம்பிக்குதா? டேட்டா போதும்.
மூணு நாள் மூணு வேளை குளிக்கிற, சாப்பிட்றது எத்தனை வேலை?
மூணு முறை குடிக்கிறேன், ஆறு முறை சாப்பிட்றேன்.
அப்போ ஒரு போய் எப்போ?
தூங்க மொத்தம் ஒரு போயிது.
அடப்பாவி, டேய், இப்பேற்பட்ட வேலை செய்ய நான் வருஷத்துக்கு ஒரு முறை தானே குளிக்கிறேன்.
ஆமா, ஏன்னா சோப்பு கஞ்சிடும்.
சோப்புக்கார இதோ இல்லையோ, என் மேலே எவ்வளோ வாசனை ஆகுது பாரு.
ஆ
ஈ எறும்பு கொசு மொத்தம் என் மேலே உட்காந்து எத்தனை ஜீவத்துக்கு படி அளக்குறேன் பாரு. இல்லையா, எத்தனை ஜீவத்துக்கு படி அளக்குறேன் பிச்சைக்காரன் ஐயா.
என்னப்பா
எவ்வளோ இருக்குது உங்ககிட்ட பணம்?
நான் பிச்சைக்காரன் ஏன்பா நானு?
ஆமாண்டா. சரி உ
டேய், உன்னா கூட நான் பேசிக்கிறேன், என் மூக நானே குத்துனி சாவ.
டேய், என்கிட்ட எவ்வளோ பேலன்ஸ்க்கு தெரியுமா? எவ்வளோ பணங்க தெரியுமா? எத்தனை பேங்க்ல அக்கௌண்ட்டுக்கு தெரியுமாடா உனக்கு? போய் எனக்கு எனக்கே தெரியாது. என் செக்ரட்டரி கேட்டால் தான் தெரியும். என்ன என்கிட்ட வீணா பேசுங்களா? என் செக்ரட்டரி எங்க ஆளை காணுமே?
ஐயா
ஆளை செக்ரட்டரியா?
இவனா இவனா சரியா போச்சு.
செக்யூரிட்டி இல்லடா, செக்ரட்டரி. ஆ கேட்டு பாரு தெரியும். இவ்வளோ பேசுறேன், உங்க நாட்டு அமைச்சரே போனோம்.
அவன் அவங்க அதை என்கிட்ட சொல்லாத.
யா
இலை போடுறாங்க, இலை வேற தயா தயாடுறாங்க அவன் சாப்பாட்டுல.
ஆஹா,
ஏய் தூரல்றா, நான் எங்க நின்று பேசத்தா?
ஏன்டா இங்கதான் நில்றா, பக்கத்துல வா.
கிட்ட கிட்ட வந்தா ஐயோ சும்மா வாசனையாக தாங்க.
ஏழா வேற எத்தனை வந்து சொன்னான், அவனால வேற எத்தனை வந்து சொன்னான். நீ அது கூட கேட்கலாமா? அவன் ஏழை பிடிங்கிடா போய். சரி போட்ட விட, அக்கா நல்லா இருக்கிறாளா?
அங்க சுத்தி இங்க சுத்தி இங்க வரான் பாரு. என் அக்கா எது கேக்குற எது கேக்குற?
எது கேட்கறேன்? கேட்டா நல்லா இருக்கிறாங்க இல்லைன்னு சொன்னா எது கேட்கற?
ஏய் நல்லா என்னடா என்ன?
எது கேட்கற? இந்த வீடு கட்டினாதான் அடி குத்தாதான் தான் வாங்க. டேய், போன வருஷம் அந்த கம்பெனி தான் நாடகம் ஒன்று உங்க ஊர்ல அமுத்துனாங்களா இல்லையா?
ஆமா, எங்க ஊர்ல கேட்டாங்க சார்,
ம்,
என்னன்னு
மாமா கம்பெனி ஓணும் மாமா கம்பெனி ஓணும் அப்படின்னு கேட்டாங்க.
என்ன மாமா
நீங்க என்ன சொன்னீங்க?
காலேஜ் போன்னு சொன்னேன்.
சரி, மாமா மாமா நீங்க என்ன மாமா? டாபர் மாமாவா, புரோவர் மாமாவா?
ஆ ஆ இல்ல கூட இருமாமா. சரியான ஆளுமா நீங்க.
அந்த வேலை கூட சரியா?
ஆமா, எனக்கு அந்த பழக்கம் தான் எனக்கு.
சரி, நாடகம் வேணும்னு உங்க ஊர்ல அமுத்துனாங்க.
ஆமா.
நாங்க நாடகம் அந்த தேதி வந்து நாடகராத்தின் பேர் வருவாங்கன்னு தெரியும்.
ஆ
குவார்டர் குத்திட்டு கரம்புல பத்துங்கிறான்பா. தகுமா?
அப்படின்னா
இத்தனை பேரும் நாங்க ஆட்ட ஆட வரும் வந்துக்கிறவங்க கூட நாடகம் ஆடுறவங்க வராங்களே அப்படின்னு ஒரு எண்ணம் பயம் இருக்குது அவங்க உடம்புல. உன் பாட்டு குடிச்சிட்டு பத்துனுக்கிற. நாங்க வந்த உடனே அக்கா தான் எதிரில் வந்துச்சு. புண்ணியவதி தெய்வம்டா, வாங்கப்பா என் தம்பி தவறிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அத்தனை பேருக்கு தண்ணி மொண்டு கொடுத்து உட்கார வச்சு சாப்பாடு போட்டு அன்பா உபசரிச்ச தெய்வம்.
ம் என்ன பண்ணியோ என் அக்காவை
அந்த தெய்வம் எப்படி இருக்குது அக்கான்னு கேட்டா, அக்கா நீ வச்சுங்கிற நான் கேட்கறா, இதே மானம் கட்ட பையா.
மானங்கட்ட ஊருக்கு பெரியவன் தெரியுமா உனக்கு?
இப்படிதான் நிறைய பேர் சொல்லிக்கின்னு திரியுறாங்க. ஆனா எந்த நாயும் மதிக்கத்துல மானம் கட்டவன.
சரியா? நான் குடிச்சிட்டு நான் பத்து தூங்குறேன் இல்ல. இப்ப இந்த ஊரா கேட்டாங்களா பார்த்தா?
இப்ப நீ தானே கேட்ட, ஏன்டா எங்க அக்கா கேக்குற, ஏன்டா கேக்குற? நான் விளக்க சொல்லணுமா இல்லையா? Silent silent.
ஏய் ஏந்திரே, ஏய் ஏய், அப்படியே பத்து
இன்னும் வரலப்பா பஸ். நான் யார் தெரியுமா?
யாரா யாரியா?
நான் யார் தெரியுமாடா?
யாரியா?
பிச்சைக்காரன் யார்? ஏய், பிச்சைக்கார சங்க தலைவன்டா நான்.
பிச்சைக்காரத்துக்கே சங்க தலைவர்.
ஆமா, என்கிட்ட எவ்வளவு பணம் இருக்கு தெரியுமா?
ஆ ஆ ஆ
எவ்வளவு பணம் இருக்கு எனக்கே தெரியாது. அதான் சொன்ன செக்ரட்டரி கேட்கணும். உங்க உங்க நாட்டு அமைச்சரே வந்து போன வாரம் என்கிட்ட கடன் வாங்கி போனாரா பையா.
ஆ எங்க நாட்டு அமைச்சர் உங்கள்கிட்ட வந்து கடன் வாங்கி போனாரு.
ஆமா, இவ்வளவு ஏன்டா பேசுற? நான் இந்த போச்சு இப்ப பஸ், அந்த பஸ்ல நான் ஏற போனேன்.
ஆ ஆ ஆ யோ சரியா, நீ யாரு பார்க்க வர? இந்த சமாச்சாரம் எதுக்கு வந்துக்கிற? என்கிட்ட சொல்லு. போலாம்.
ஏய், நான் ஏன் வந்தேன் தெரியுமா?
ஆ ஆ
இந்நாட்டு மன்னரை பார்க்கணும்டா.
இந்நாட்டு மன்னர் எதுக்கு பார்க்க போற?
எங்க நம்ம சொல்றது கருத்து தான் முக்கியமானது. எல்லாம் கூச்சல் போட்டுருந்தா சைலன்ஸ் சைலன்ஸ் சைலன்ஸ்.
ஆ ஆ என்ன பண்றது? சைலன் சைலன்.
செல்வங்களே, குழந்தைகளே, கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க சுவாமி.
டேய் குட்டியா வந்துடுறா. டேய் குட்டியா, அதுங்க அடங்காதுங்க. நானும் பார்த்துட்டு ஆரம்பிச்சு
பட்டுன்னு முடிச்சுன்னா அடங்கிடும். அது அது போய் வீட்டுக்கு போடும்.
இந்நாட்டு மன்னரை பார்க்க வேண்டும் என்று சொன்ன ஏன் சொன்னேன் தெரியுமா?
எதுக்கு
இந்நாட்டு மன்னருக்கு கண்ணு தெரியுமா?
தெரியாதா?
நாட்டு மன்னருக்கு கண்ணு தெரிய வேண்டும் என்றால் நாகலோகத்திற்கு சென்று நாகஜோதியை கொண்டு வர வேண்டும் என்று பறைசாற்றினீர்கள் அல்லவா?
ஆமா
நாகஜோதி எடுத்து வந்திருக்கேன்டா.
தானே. சரி சரி, எங்க நாட்டு மன்னர்கிட்ட சொல்றா. வா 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 வா, நீ வா.
வாருங்கள் ஐயா. டேய், அமருங்கள் அமருங்கள் அமருங்கள். யாராவது நாகஜோதி கொண்டு வார் என்று நான் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறேன்.
ஆ
இதுவரை எவரும் வந்த பாடில்லை. என் மொழி எனக்கு கண்மொழி கிடைத்த பாடுமில்லை.
ஐயா, நாகலோகம் போயிட்டு அந்த நாகஜோதி அவனை கொண்டு வந்து காணோம்.
யார் ஐயா?
நாகஜோதி கொண்டு இருக்கிறான். எங்க இருக்காது உத்தம?
பாரு நடுநாட்டு மன போட்டு வந்துக்கிறாரு இப்பதான்.
வணக்கம் ஐயா. நாகஜோதி பொருளை கொண்டு வந்திருக்கிறீர்களா?
கொண்டு வந்திருக்கின்றேன் சாமி.
என் கரத்தில் கொடுங்கள்.
ஒண்ணு ஒண்ணு வந்து ஒண்ணு ஒண்ணு கிடைக்குது. அப்பா
பொருள்
எங்கம்மா? கொண்டு வா, கொண்டு வா. மகளே விஜயா, மகளே.
ஐயா ஐயா மகாராஜா, ஐயா ஐயா
கண்ணு நல்ல முறையா கண்ணு தெரியுது. ஐயோ ஏன்றான் பாரு.
ஐயோ மகாராஜா, ஐயோ ஐயோ நடிக்கிறேன்.
ஐயோ டேய்
மகாராஜா,
டேய், உன்னை பார்த்து மகாராஜா
ஐயோ நான் இப்படியே போடு பாத்து
கண் தெரியாது.
ஏய்
ஏய், அப்படி இருந்தா இவன் ஏடா பாடுபட்டு கண்ணொலி கொடுக்க எனக்கு மொழி விட்டுருக்கான்.
மகாராஜா, இப்பதான் நீங்க முக லட்சணமா நல்லா இருக்கிறீங்க.
நல்லது நல்லது. டேய்,
அப்பா
ஏய்
எனக்கு வெண்ணாளி கொடுத்த கத்தன் யாரா?
அவர்தான் அப்பா.
என் மகிமையை பாத்தியாடா பையா?
சரி சாமி. இல்லை சாமி,
இல்ல சாமியா?
டேய்,
என் மகனா. ஏய்
இல்லை சாமி. என்ன
கண் ஒளி கொடுத்த கர்த்தனே, கடவுள் போல் வந்து எனக்கு கண் ஒளி கொடுத்தீர்கள்.
ஐயா, ஆமா
இந்த உதவி நான் என்றும் மறக்க மாட்டேன்.
நல்லது.
ஏன் அன்று நான் வாக்களித்தபடி எனக்கு கண்மொழி கிடைத்து விட்டது. உனக்கு நாடு வேணுமா, நகர் வேணுமா, பொண்ணு வேணுமா, பொருள் வேண்டுமா, சொத்து வேண்டுமா சொல்லுவேன். எதை கேட்டாலும் தருவேனையா கேளையா?
நான் வேணா கேளு. பீர் வேணுமா, விஸ்கி வேணுமா, பிராந்தி வேணுமா, கோட்டர் வேணுமா, வேற என்ன வேணும் கேளு, கொடுத்த.
குடிகார நாயே, டேய் குடிகார நாயே,
ஏ, இதுதான் சொல்லியிருக்காங்க பெரியவங்க. தவத்தலைவை ஆகுமாம் தான் பெற்ற செல்லும் கண் இனத்தலைவை ஆகுமாம் குணம், நீரளவை ஆகுமாம் நீராமல் தான் பெற்ற நூலறிவு ஆகுமாம் நுண் அறிவு.
குணம்
உன்னுடைய இனத்தின் புத்தி குலத்தின் புத்தி அந்த குடிக்கிற பழக்கம் போத புத்தியா
என்ன பண்றது?
ஐயா அவனுக்கு
அதுவே ஊறணும் நீ. அதனால தான் பாட்டில் ஓணுமா பட்டு ஓணுமான்னு கேட்டுக்கிறேன்.
இரநூறு ரூபாய் வித்துக்கிறாங்க பிளாக்ல.
ஐயோ ஐயோ பாத்தியா, அதே பையன் உனக்காக தெரியும்.
அதான் அதுக்குதான் சொல்றேன், இவ்வளவு நீளமா சொன்னா அவனுக்கு விளங்காது.
புரியாது.
புதுசா ஒண்ணு சொல்றேன், நாய குளிப்பாட்டி நடு வீட்டுல வச்சா
எப்படி
அது வாழாடினாங்க தான் போவோம்.
ஆக வாழை குறைச்சிட்டு அங்கதான் போவோம்
அந்த மாதிரி கதை இவன் புத்தி இருநூறு ரூபாய் கோட்டை விசாரிச்சு வந்துட்டுக்கிறான் பாரு.
பாரு.
ஐயா
ஐயா, உனக்கு என்ன தேவை கேளுங்களையா, தடையின்றி கொடுக்கிறேன்.
ஐயா கேட்கின்ற பொருளை தருகின்றேன் என்று எனக்காக ஒரு சத்தியம் பண்ணி கொடுங்களேன்.
Silent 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 silent
கேட்டதை கொடுக்கின்றேன் என்று சத்தியமா?
ஆமா
ஏன் என்னுடைய வார்த்தை உனக்கு நம்பிக்கை ஏற்படவில்லையா?
இருக்கிறது, இருந்தாலும் சூழ்நிலைகள் மாற்றம் ஏற்படலாம் அல்லவா?
silent.
எனக்கு கண் ஒளி கொடுத்த கர்த்தனே, நீ எதை கேட்டாலும் ஏன் சத்தியமாக நான் கொடுப்பேன், தடையின்றி எது வேண்டுமோ கேள்.
High
மன்னா, எனக்கு நாடு வேண்டாம், நகரம் வேண்டாம், பொன் வேண்டாம், பொருள் வேண்டாம், அந்தஸ்து வேண்டாம், ஆடை வேண்டாம், ஆபரணம் வேண்டாம் ஐயா, வேண்டாம்.
silent.
வேறு என்ன தேவை?
என்ன கேட்க போறானோ?
உங்கள் மகள் விஜயாவை எனக்கு திருமணம்.
யாரு? என் மகள் விஜயாவா? ஆடா,
நான் போன ஏதோ கேட்க போறான்னு சொல்லிட்டு கட்சியில பொண்ணை கேட்டான் பாடுறான்.
இது ஆடா பாவி, ஏண்டா
அதே அதே குழந்தா கதை இப்படி போய் உண்டா?
ஏதோ அருமையா இருக்கிறானே, ஏதாயிலும் பொற்பொருள் கொடுத்தால் அதை வைத்து பிழைத்து போவான் என்று நான் நினைத்தேன்.
ஆ ஆ
கடைசி என்னுடைய மகள் விஜயாவையே திருமணம் செய்து கொடு என்று உரைக்கிறேன்.
உன் தலைமையில கழுத்தி போட்டான். போ.
ஐயோ, தலை மேல போ வாழ்க்கையே போட்டானடா, என் மகள் வாழ்க்கையே பாழா போச்சே.
அதானா போட்டானா? பாரு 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 எப்படி இருக்குது.
ஐயா
வேறு ஏதாயிலும்
எனக்கு உங்கள் மகளை கொடுக்க விருப்பம் இல்லை. உங்களை கட்டாயப்படுத்தி அவளை கேட்பதற்கு எனக்கும் மனம் வரவில்லை.
மனம் இல்லை.
இல்லை என்று சொல்லிவிடுங்க, நான் போய்விடுகிறேன்.
ஐயோ எப்படா எப்பாதாடா வா போடா.
ஐயா ஐயா ஐயாப்பா, ஏ அவசரப்படாதப்பா, இருப்பா இருப்பா,
இல்லை போ, என்ன பண்ண போற நீ?
ஐயா நான் போறேன்.
வேண்டாம் வேண்டாம், அவசரப்படாதே. நான் வாக்களித்திருக்கிறேன், சத்தியம் செய்து கொள்வேன்.
நான் விசாரிக்கிறேன், நீங்கள் அமருங்களப்பா.
கேட்டதை கொடுக்கிறேன், சத்தியம் செய்து கொடுத்திருக்கிறேன். என்னுடைய சத்தியம் நிலைக்கு மகளை கிளம்பா.
அப்பா நீங்கள் அமருங்களப்பா. என்னை கேட்கின்றாயே, யார் நீ? இந்த உண்மை என்னுடைய காதலரிடம் மட்டும்தான் உரைத்தேன். மறைந்திருந்து கேட்டது போல் சொல்கின்றாய். யார் நீ? இந்த உண்மை எப்படி உனக்கு தெரியும்? யார் நீ?
நான் யார் என்று தெரியவில்லையா?
தெரியவில்லை,
நன்றாக உற்றுப்பார், என்ன தெரியவில்லை.
தெரியவில்லை. யார் நீ?
ஆண்டவன் எப்படி தெரியும்?
இந்த உருவத்தில் இருக்கின்றேன் உனக்கு எப்படி தெரியும் ஆண்டவா? இந்த கோலத்தில் நான் அனுதினமும் செத்து செத்து பிழைப்பதை விட இன்றே உண்மையை உரைத்து விட்டு செத்து போவது மேலல்லவா சொல்லிவிடுகின்றேன். சிற்றூர் கிராமத்தைச் சேர்ந்தவன் மாணிக்கத்தோட மகன். பிறகு படித்தேன், பட்டங்களை பெற்றேன், வேலை கிடைக்கவில்லை என்ற காரணத்தால் பாயடைந்த மண்டபத்தில் அமர்ந்து கொண்டிருந்தேன். அந்த நேரத்தில் உன்னை ஒரு கருத்த முகமூடி பலாத்காரம் செய்யும் போது ஓடி வந்து தடுத்து உன்னை காப்பாற்றினேன். காப்பாற்றினேன் என்ற காரணத்துக்காக உன்னுடைய தந்தையிடம் அழைத்துச் சென்று எனக்கு பதவி வாங்கி கொடுத்தாய். பதவி வாங்கி கொடுத்ததும் அல்லாமல் என் உயிரையும் மானத்தையும் காப்பாற்றி உனக்கே என்னை அர்ப்பணிக்கின்றேன், நீ இல்லை என்றால் என்னால் வாழ முடியாது என்று உரைத்தாயே. நாம் இருவரும் காதலித்தோம். இருமணமும் ஒரு மனதாகியது, மீதம் இருப்பது திருமணதான் என்று சந்தோஷமாக இருந்தோம். அந்த நேரத்திலே இந்நாட்டு தளபதிக்கும் காவலாளிக்கும் நம் காதல் பிடிக்கவில்லை. உன் தந்தையிடம் எடுத்து உரைத்து விட்டார்கள். உன் தந்தையிடம் உரைத்த உடனே உன்னை சிறையில் அடைத்தார்கள், என்ன நாடு கடத்தினார்கள். நான் எங்கேயாகிலும் சென்று என் உயிரை மாய்த்துக் கொள்ளலாம் என்று செல்லும் நேரத்திலே ஓடி வந்தாயே, ஞாபகம் இருக்கின்றதா? அத்தா, நீங்கள் இல்லாமல் என்னால் வாழ முடியாது அத்தா. நீயும் நானும் சேர்ந்து வாழ வேண்டும் என்றால் ஒரே வழிதான் இருக்கின்றது. நாகலோகம் சென்று அந்த நாகஜோதி கொண்டு வந்து என் தந்தைக்கு பொருத்தினால் கேட்டதை கேட்டபடி கொடுக்கிறேன் என்று என்னுடைய தந்தை பறைசாற்றி இருக்கின்றார். அந்த நாகஜோதியை கொண்டு வந்து அவருக்கு பொருத்திவிடு. பொன் வேண்டாம், பொருள் வேண்டாம், எதுவுமே வேண்டாம், என்னை மட்டும் கேட்கலாம், இருவரும் சந்தோஷமாக திருமணம் செய்து கொள்ளலாம் என்று உரைத்தாயே, ஞாபகம் இருக்கின்றதா? உன் பேச்சை கேட்டு என் காதல் எனக்கு வேண்டுமே, என் விஜயா எனக்கு வேண்டுமே என்று நாகலோகம் ஓடினேன். நாகலோகம் ஓடிய நேரத்திலே அந்த நாகராணி என் அழகிலே மழகி நான் தான் வேண்டும் என்று என் மீது சத்தியத்தை வாங்கிக் கொள்கை கேட்டார். நான் என்ன செய்வேன்? உன்னை மனதில் வைத்துக் கொண்டு அவளிடம் பொய் சத்தியம் செய்து அவளை காதலிப்போது நடித்து அந்த நாகஜோதி எடுத்து வரும் நேரத்திலே என்னை ஓடி வந்து தடுத்து நிறுத்தி அடித்து உதைத்து எனக்கு சாபத்தை கொடுத்து விட்டால் அப்பா, சாபத்தை கொடுத்து விட்டாள்.
சாபமா?
நான் சாபத்தை பெற்ற நான் கத்தினேன், கதறினேன். வாழ வேண்டிய இந்த வயதிலே எனக்கு சாபத்தை கொடுத்து விட்டீர்களே என்று கத்தினேன், கதறினேன். ஆணாகப்பட்டவன் பெண் காலிலே விழுந்ததால் உனக்கு சாப விமோச்சனம் அளிக்கின்றேன் என்று உரைத்தார். இந்த உலகத்திலே தாய்க்கு தலைமகளாக இருக்க வேண்டும், பத்தினி பெண்ணாக இருக்க வேண்டும், உன்னை தவிர வேறொரு ஆடவனை மனதால் நினைக்காதவளாக இருக்க வேண்டும். அப்பேற்பட்ட பெண்ணால் கரம் பட்டால் தான் உனக்கு இந்த சாப விமோச்சனம் என்று உரைத்தாள் அம்மா. இப்போது தெரிகின்றதா நான் யார் என்று? உன் ஆசை காதலன், உன் ஆசை காதலன் விஜயன் நான் தான் விஜயா.
என் விஜயனா? ஐயோ,
சாப விமோச்சனம் பெற்றேனே தவிர நான் தான் உன்னுடைய விஜயன் என்று உரைத்து விட்டேனே, நான் தான் உன்னுடைய விஜயன் விஜயன் என்று யாரிடமாக உரைத்தார் அப்பொழுதே அக்கணமே ஐந்து தலை நாகமாக ஓடி வந்து உன்னை கொத்தி சாகடித்து விடுவேன் என்று எனக்கு சாபத்தை அளித்திருக்கிறார் அம்மா.
என்னது?
உண்மையை கூறிவிட்டேன். நாகராணி வருவாளே, படம் எடுத்து வருவாள். அதோ ஐயோ, அதோ ஆகாய மார்க்கமாக ஓடி வருகிறார் நாகராணி வர.
ஆமாம், வருகிறார்.
ஐயோ, என்ன?
வருகிறார்.
அடியா விஜயா, என்ன ஒரு ஆழம் இருந்தால், என்ன ஒரு அகங்காரம் இருந்தால், மானிட பிறவி நீ உனக்கே இவ்வளவு துணிச்சல் இருக்கும் பொழுது இந்த நாகலோகத்திற்கு அதிபதி இந்த நாகராணி எனக்கு எவ்வளவு ஒரு ஆணவம் இருக்கும். நான் தான் விஜயன் என்று யாராவது என்ன உரைத்தால் அப்பொழுது அந்த ஒரு நொடியை ஐந்து தலை நாகமாக உருவெடுத்து உடைய உயிரை கொன்று விடுவேன் என்று உரைத்தோம். என்னுடைய வார்த்தையை தட்டி கழித்து விட்டு நீதான் விஜயன் என்று உரைத்து விட்டார். இதோ வரண்டா உன்னுடைய உயிர் எடுப்பதற்காக.
நாகராணி படம் எடுத்து வருகிறாளே, என்னை கொத்தி சாகடித்து விடுவாளே.
எல்லாத்தையும்
விஜயா, என்னை காப்பாற்று, அது வருகிறாளே. ஐயோ.
வேண்டாம் நாகராணி, என் காதலனை கொன்று விடாது.
ஏய், யாரடி நீ?
நான் தான் விஜயா.
விஜயாவா?
ஆமாம், என் காதலரைத்தான் நீ கொல்ல துணிகின்றாய்.
விஜயாவென்றால் ஓஹோ, அந்நாட்டினுடைய மன்னர் நீ, மகள் நீ தானா?
நானேதான்.
அவனை காதலித்தது நீதான்.
என் மீது உள்ள
உனக்காக தான் நாகலோகம் வந்தானா? உன் மீது அடைய வேண்டும் என்று.
நாகராணி, என் மீது உள்ள ஆசையால் தான் ஒரே ஒரு பொய் சொன்னார். என் பொருட்டு அவனை மன்னித்து விடு.
அடுத்து கோடி அறிவற்ற முட்டாள். இவனுடைய காதல் இவன் அடைய வேண்டுமா? அவன் இவனை அடைய வேண்டுமா? அது நான் இருக்கிற வரைக்கும் நடக்கவே நடக்காது.
நடக்காதா?
ஏய், எப்பொழுது உன்னுடைய காதலன் என்னை அழகை கண்டு அடிமை செய்தானோ அப்பொழுது அவனை உயிரை எடுத்து விடுவேன். ஆனால் என்னுடைய காலை பிடித்து மன்றாடுகின்றான். ஒரு ஆண்மகனாக பிறந்தவன் என்னுடைய காலை பிடித்து மன்றாட பிறகு அவனுக்கு ஒரு விமோச்சனம் உரைத்தேன். ஆனால் அதை என்னவென்று உரைத்தேன்? என்னுடைய வார்த்தையை தட்டி கழித்து விட்டு நான் தான் விஜயன் என்று அவன் உரைத்து விட்டான். அவனை விடலாமா? வாழதான் விடுவேனா?
நாகராணின்னு ஐயோ, கொடுக்கின்ற உனக்கு சாபத்தை.
என்ன உணர்ந்தாயோ சூரன் என்ன நீ எனக்கு சமமா?
அறிவற்றவளே, உலகத்தில் பத்தினி பெண்கள் எல்லாம் மாண்டு மடிந்து விட்டார்கள்.
என்னடி
ஏட்டில் எழுதி வைத்திருக்கின்றார்கள். நளாயினி, நல்லத்தங்காள், அனுசுயா, சந்திரமதி, பத்தினி பெண்கள் எல்லாம் மாண்டு விட்டார்கள். ஆரணி நிஷா, பத்தினி பெண்கள் எல்லாம் மாண்டு மடிந்து விட்டார்கள்.
பா அவளா பத்தினியா?
அவருடைய பெயரெல்லாம் ஏட்டில் எழுதி வைக்கின்றார்கள்.
ஊருக்கு நாற்பது ஆம்பளை தேடுற பேரு.
அப்படி இருக்கும் பொழுது உலகத்திலே நான் திருமணம் செய்தால் கொள்ளவில்லை என்றாலும் நான் ஒரு பத்தினி தான். எப்பொழுது என் காதலரை கொல்ல துணிகின்றாயோ, என் காதலரை கொண்ட அடுத்த நிமிடமே என் காதலர் மீது இப்பொழுது எப்படி பைத்தியமாக இருக்கின்றாயோ, என் காதலரை கொண்ட உடனே நீ பைத்தியமாகவே போக வேண்டும். கொடுத்தேன் சாபம், உனக்கு பித்து பிடிக்க வேண்டும். கொடுத்தேன் சாபம். அவனை
போடி அறிவற்ற முட்டாள், சாதாரண மானிட பிறவின் நீ இந்த நாகராணிக்கு நீ சாபத்தை அளிக்கின்றாயா? அந்த சாபம் என்னிடம் பலிக்குமா? நடக்கவே நடக்காது.
வேண்டாம்
விஜயனை என்ன செய்கிறேன் என்று வாத்தா பொறுத்திருந்து பாரு.
நாகராணி, வேண்டாம் நாகராணி.
ஐயா ஆண்டவா, நான் எங்கே இருக்கின்றேன், நான் என்ன செய்கின்றேன் என்று ஒன்றுமே புரியவில்லையே. என்னுடைய நாகஜோதி எங்கே? என்னுடைய நாகலோகம் எங்கே? என்னுடைய சிம்மாசனம் எங்கே? எனக்கு ஒன்றும் புரியவில்லையே. ஐயோ ஆண்டவா, ஐயோ என்ன எல்லாரும் என்னைய பாக்குறீங்க?
ஏ பைத்தியம், நீதான் பைத்தியம்,
நான் பைத்தியமா? நான் பைத்தியம் அல்ல, நீங்கள் தான் பைத்தியம்.
நீதான் பைத்தியம்.
நீ பைத்தியம், நான் பைத்தியம் அல்ல, நீங்கள் தான் பைத்தியம். நான் பைத்தியமா? நீ பைத்தியம். நான் பைத்தியம் அல்ல மொட்டை, நீ தான் பைத்தியம். நான் பைத்தியம் அல்ல, நீங்கள் தான் பைத்தியம். நான் பைத்தியம் அல்ல, நீங்கள் தான் பைத்தியம். எனக்கு ஒன்றுமே புரியவில்லைக்கு. என்னுடைய நாகஜோதி எங்கே? என்னுடைய சிம்மாசனம் எங்கே? என்னுடைய நாகலோகம் எங்கே? நான் என்ன செய்கின்றேன், எங்கே இருக்கின்றேன் என்று ஒன்று புரியவில்லை, என்று புரியவில்லை.
என் ஆசை நாயகா, என் அன்பு காதலா, அத்தா அத்தா அத்தா, என் ஆசை நாயகா, என் அன்பு காதலா, கண்பிடித்து பாருங்கள் அத்தா, வாய் திறந்து பேசுங்கள் அத்தா. அத்தா எனங்க அத்தா அத்தா அத்தா.
தம்பியா சாமி வரும்போது ஓரம் வந்துருங்க.
கண்விழித்து பாருங்கள் அத்தா, வாய் திறந்து பேசுங்கள் அத்தான். அழாதே விஜயா என்று ஒரு வார்த்தை சொல்லுங்கள் அத்தா. என் ஆசை மணாளா, என் அன்பு காதலா அத்தா, என்னங்க அத்தா, நான் கத்துவது உன் காதுக்கு கேட்கவில்லையா? அழாதே விஜயா என்று சொல்ல மாட்டாயா? ஐயோயோ அம்மா, இறைவா உன் மாளிகையே
எத்தனையோ மணி விளக்கு தலைவா உன் காலடியில் என் நம்பிக்கையில் ஒளி விளக்கு.
தலைவா நம்பிக்கையே ஒளி விளக்கு ஆண்டவனே உள் பாதங்களை நான் கண்ணீரால் நீராட்டினேன். இந்த ஓருயிரை வாழ வைக்க இங்கு உன்னிடம் கையேந்தினேன் முருகையா.
ஆண்டவனே உன் பாதங்களை நான் கண்ணீரால் நீராட்டினேன். ஓருயிரை நீ வாழ வைக்க இன்றி உன்னிடம் கையேந்தினேன் முருகையா.
பன்னிரண்டு கண்களிலே ஒன்றிரண்டு மலர்ந்தாலும்,
பன்னிரண்டு கண்களிலும் ஒன்னிரண்டு மலர்ந்தாலும்,
பன்னிரண்டு கண்களிலே ஒன்றிரண்டு மலர்ந்தாலும், எண்ணிரண்டு கண்களிலும் இன்ப ஒளி உண்டாகும்.
எண்ணிரண்டு கண்களிலும் இன்ப ஒளி உண்டாகும்.
எண்ணிரண்டு கண்களிலும் இன்ப ஒளி உண்டாகும். உள்ளவரை உள்ளவரை அள்ளி தரும் நல்லவரை,
உள்ளமது உள்ளவரை அள்ளித்தரும் நல்லவரை,
உள்ளவரை உள்ளவரை அள்ளி தரும் நல்லவரை, விண்ணுலகம் மாறேன் மண்ணுலகம் ஆண்டவனே உன்
பாதங்களை நான் நீரால் நீராக்கினேன். இந்த ஓர் உயிரை நீ வாழ வைக்கு இன்றி உன்னிடம் கையேந்தினேன் முருகையா.
இறைவா,
வானகமே உருகாதோ வள்ளல் முகம் பாராமல்.
வானகமே உருகாதோ வள்ளல் முகம் பாராமல். உன்னுடனே வருகிறேன், என் உயிரை தருகிறேன்.
உன்னுடனே வருகின்றேன், என் உயிரை தருகின்றேன்.
உன்னுடனே வருகிறேன், என் உயிரை தருகிறேன். மன்னனுயிர் போகாமல் இறைவாணி ஆணையிடு, இறைவாணி ஆணையிடு.
ஆணையிடு. இறைவா, இறைவா, இறைவா.
ஆண்டவனே உள் பாதங்களை நான் கண்ணீரால் நீராட்டினே, இந்த ஓருயிரை வாழ வைக்க இங்கு உன்னிடம் கையேந்தினேன் முருகையா. விடமாட்டேன், எனக்கு நீதி கிடைக்க வேண்டும். செல்லுகின்றேன் அம்மனிடம். அம்மன் ஆலயம் சென்று என் காதலரிடம் மீட்டுகின்றேன். மீட்கவில்லை என்றால் ஆலயத்தில் என் உயிரையை விட்டு விடுகின்றேன். ஐயா, என் காதலருக்கு உதவி செய்யுங்கள் ஐயா.